Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, இன்று மிக முக்கியமான நாள். உன் வாழ்க்கையில் இந்த நாளை போல் உன் வாழ்க்கையில் இனி எதுவும் வராது. ஏனென்றால் இந்த நாளில் உன் இல்லத்தில் இருக்கும் தீய சக்தியை நான் விரட்ட வந்துள்ளேன். உன் இல்லத்தில் அடியெடுத்து நான் உள்ளே வந்துள்ளேன். உன் இல்லத்தை நான் சுத்தம் செய்ய போகிறேன். இது நாள் வரை உன்னுடன் இருந்த இந்த தீய சக்தி பாடாய்படுத்தி கொண்டு இருந்த காரியங்களில் இருந்து உனக்கு விடுதலை கொடுக்க உன் சாயப்பா உன் இல்லத்திற்கு வந்துள்ளேன். இத்தனை நாள் நீ தீய சக்திகளுடன் போராடி போராடி உன் மனதில் இருக்கும் வலிமை குறைந்து விட்டது. கண்களில் கண்ணீரும் வற்றி போய்விட்டது. இனி உடம்பிலும் மனதிலும் தெம்பு இல்லை என்று வேதனையோடு சொன்னாய். இனி எந்த வேதனையும் என்னால் தாங்க முடியாது, இதிலிருந்து என்னை காப்பாற்றுங்கள் என்று என்னிடம் நீ கேட்டாய். இனி ஒரு பொழுதும் நான் உன்னை கைவிட மாட்டேன். இந்த காரியத்தால் நீ பட்ட வேதனைகள் போதும். இதை யார் உனக்கு அனுப்பினார்களோ அவர்களிடமே நான் திருப்பிவிடப் போகிறேன். இன்று அவர்களது இல்லத்திற்கு சென்றுவிடும் உன் இல்லம் உன் இன்று சுத்தம் செய்யப்படும். அந்த சுத்தம் செய்த பிறகு உன் இல்லத்திற்கு நேர்மையான எண்ணத்தை நீ அனுபவிப்பாய். இத்தனை நாள் ஏதோ ஒரு எதிர்மறை சக்தி உன் இல்லத்தில் இருப்பதையும் உன் மனம் உணர்ந்தது அல்லவா? இன்று அந்த எதிர்மறை உன்னை விட்டு போனதையும் நேர்மறை உன்னிடம் வந்ததையும் நீ உணர்வாய். உன் மனம் முழுமையாக உணரும். உன் இல்லம் முழுமையாக சுத்தம் செய்யப்பட்டதை உனக்கு நடக்க வேண்டிய காரியங்கள் இனி தடையில்லாமல் நடக்கும். இத்தனை நாள் உனக்கு அதிர்ஷ்டம் உன் வாசலில் காத்திருந்தது. இது எப்போது செல்லும், நான் எப்போது உள்ளே வருவேன் என்று அதிர்ஷ்டம் உனக்காக காத்திருக்கிறது. அடுத்த நிமிடம் அந்த அதிர்ஷ்டம் உன் இல்லத்திற்கு வந்துவிடும். உனக்கான காரியங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக நடக்கத் தொடங்கும். இதிலிருந்து நீ தெரிந்து கொள்ளலாம் உன் இல்லத்தில் அந்த எதிர்மறை எண்ணங்கள் இல்லை என்று. அந்த தீய சக்தி இன்றே அதை அனுப்பியவர்களுக்கே சென்றுவிடும். பிறகு அவர்களுக்கு என்ன நடக்கப் போகிறது என்று உன் செவிகளில் நீ கேட்டு தெரிந்து கொள்வாய். கவலைப்படாதே. இன்றிலிருந்து உன்னுடைய கசப்பான அனுபவங்கள் எல்லாம் உனக்கு கனவாக போய்விடும் என்று ஒருவரும் ஆச்சரியப்படும் அளவிற்கு உன் வாழ்க்கை மலரும். உன் வாழ்க்கை அழகான வாழ்க்கையாக மாறப்போகிறது. பூத்து குலுங்கும் வண்ண மலர்களாக தினந்தோறும் உன் வாழ்க்கையில் உனக்கு நிம்மதிகளை தந்து கொண்டே இருக்கும். காரியங்களை ஒன்றன் பின் ஒன்றை நடத்தி கொடுத்து உன் வாழ்க்கையை மலரச் செய்த நாட்கள் இன்றிலிருந்து ஆரம்பமாகிவிட்டது.
உன் இல்லத்தை நான் சுத்தப்படுத்தி அந்த தீய சக்தியை நான் அனுப்பிவிடுவேன். இனி எவராலும் எந்த தீங்கும் உனக்கு நேராது. ஏனென்றால் உன் இல்லத்திற்குள் அடியெடுத்து வைத்த இந்த சாயப்பா உன்னை விட்டு எங்கும் செல்ல மாட்டேன். உன் இல்லத்தில் தான் இருப்பேன். கவலைப்படாதே. உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கொடுக்க ஆரம்பித்து விட்டேன். உனக்கு எல்லாம் நல்லதாக நடக்கும். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.